ஷோ.
பிரச்சனை என்னன்னே தெரியலையாப்பா.
ஏய் ஏய், எதுக்கு இப்ப டிவி ஆஃப் பண்ற? என்னாச்சு உனக்கு? ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனையா? சரி, போயிட்டு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா. ஹாட் ஸ்டார்ல சூப்பர் சீரிஸ் ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு, நம்ம சேர்ந்து உட்காந்து பார்க்கலாம்.
ஏய், நீ திருந்தவ மாட்டியா?
என்னாச்சு உனக்கு?
சாரு, எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத.
நான் நான் என்ன பண்ண?
நீ எதுக்கு பிருந்தா வீட்டுல போய் சண்டை போட்டு வந்த? உன்னதான் கேக்குறேன், சொல்லு.
நீ ஏன் விக்ரம் அவ கூட காஃபி ஷாப்ல இருந்துட்டு ஆபீஸ்ல இருக்கேன்னு ஏன் போய் சொன்ன? சொல்லு விக்ரம். எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் உன்னை இன்ச் பை இன்ச் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்படி சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல?
நான் ஏன் அசிங்கப்படணும்? நான் என்ன இன்னொருத்தி புருஷனைய வாட்ச் பண்ண? என் புருஷனை தானே பாக்குறேன்.
சாரு, ஃபேமிலி லைஃப்ல நம்பிக்கை தாண்டி எல்லாமே. அது என்னைக்கு தொலைதோ அன்னைக்கே நம்ம லைஃப் தொலைய போகுதுன்னு அர்த்தம். உன் சந்தேக புத்தியால நம்ம லைஃபே தொலைக்க போற சாரு.
நீ தான் உன் ரகசிய புத்தியால நம்ம லைஃப தொலைச்சிட்டு இருக்க.
ஏய் நில்லு, பேசிக்கிட்டு இருக்கல.
எனக்கு தெரியாம எவ்வளவு விஷயத்த மறைக்கிற நீ.
நான் மறைக்கல. யார் மறைச்சா? என்ன எப்பவுமே சந்தேகமா தான் பாக்குற. உன் புத்தி தான் அதுக்கு காரணம்.
என்னை ஏன் அப்ப சந்தேகப்பட வைக்கிற?
ஏய் நின்னு பேசிட்டு போ.
என்கிட்ட நீ டிரான்ஸ்பரண்டா இரு விக்ரம்.
அப்படிதான் இருந்தேன். ஆனா நீ என்ன அப்படி இருக்க விட்டியா? ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன நீ நோண்டி நோண்டி கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த. ஏன்னா என்னால உன்கிட்ட பதில் சொல்ல முடியலடி. அதனால மறக்க ஆரம்பிச்சிட்டேன். சாரு, நான் உன்னை மட்டும் தாண்டி லவ் பண்றேன். நீ தான் என் லைஃப்னு வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த நிமிஷம் வரைக்கும் நான் உனக்கு துரோகம் பண்ணதும் இல்ல, பண்ண நினைச்சதும் இல்ல. ஆனா அத நிமிஷத்துக்கு ஒரு தடவை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற பாத்தியா, அது என்னால முடியாது சாரு. உன்னை தவிர வேற எந்த பொண்ணுகிட்ட பேசினாலும் அது தப்பாதான் இருக்கும்னு சந்தேகப்படுறேன். இது எவ்வளவு கேவலமான புத்தி.
ஓ, பொண்டாட்டி கிட்ட போய் சொல்லிட்டு வேற ஒருத்தி கூட ஊர் சுத்துறீங்களே, இது கேவலமா இல்ல?
நான் வேலை விஷயமா பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏன் ஆபீஸ்ல இடம் இல்லையா? காஃபி ஷாப் ரெசார்ட்னு ஏன் சுத்திட்டு இருக்க?
ஐயோ
அதோட நின்னுச்சா? இல்ல ஹோட்டல் ரூம்னு.
சாரு!